ஆலங்குளம் மாவட்ட உரிமையியல் நீதிமன்றத்தில் குடியரசு தின விழா கோலாகலம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் துத்திக்குளம் சாலையில் உள்ள மாவட்ட உரிமையியல் நீதிமன்றத்தில் 76வது குடியரசு தின விழா கோலாகலமாக நடைபெற்றது. மாவட்ட உரிமையியல் நீதிமன்றம் நீதிபதி திருமிகு முத்துசெல்வம் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். இதைத் தொடர்ந்து நீதிபதி சிறுவர் சிறுமிகள், பொதுமக்கள், வழக்கறிஞர்கள், நீதிமன்ற ஊழியர்களுக்கு இனிப்பு வழங்கினார். சிறுவர் சிறுமிகளுக்கு நோட்டு புத்தகம், பேனா உள்ளிட்ட கல்வி உபகரணங்களை வழங்கி குடியரசு தின வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்த குடியரசு தின விழாவில் ஆலங்குளம் வழக்கறிஞர்கள் சங்கம் தலைவரும் அரசு வழக்கறிஞருமான ஆலடி மானா என்ற வைத்திலிங்கம், வழக்கறிஞர்கள் சங்கம் செயலாளர் SPD Nelson, வழக்கறிஞர்கள் பால்ராஜ், இசக்கிப்பாண்டி, கருப்பசித்தன், சத்யா, அருண்குமார், மேகலா, மாரிசெல்வன், அருணாசலம், சரவணன் மற்றும் நீதிமன்ற அலுவலர்கள், சிறுவர் சிறுமிகள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.